நடிகர் Dhanush மற்றும் நடிகர் ரஜினிகாந்துடைய மகள் மற்றும் இயக்குனர் ஐஸ்வர்யா, இவங்க ரெண்டு பேரும் தங்களுக்கு விவாகரத்து வேணும் அப்படிங்கிற மாதிரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனு வந்து சீக்கிரமாவே வந்து விசாரிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் பேப்பர்ல நான் படித்தேன். இந்த ஒரு நிகழ்வு மேல என்னுடைய ஒரு பார்வை, பெர்ஸ்பெக்டிவ் என்ன? நடிகர் Dhanush மற்றும் இயக்குனர் ஐஸ்வர்யா அவங்களோட வாழ்க்கையில இருந்து நாம வந்து கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? ஒரு கணவன் மனைவி மட்டும் கிடையாது, எந்த ஒரு உறவா இருந்தாலும் அந்த உறவுக்கு நடுவுல எந்த விஷயம் வந்து அந்த அடிப்படையா ஒரு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அது எந்த அடிப்படை விஷயம் இல்லைன்னா அந்த உறவு வந்து பார்த்தோம்னா பிரிஞ்சு போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளா நான் வந்து பார்த்தோம்னா என்னோட ஒரு புரிதல் அடிப்படையில, என்னுடைய ஒரு அனுபவத்தின் அடிப்படையில நான் வந்து பார்த்தோம்னா சொல்ல போறேன். சரிங்களா? பார்க்கலாம். நீங்களும் நானும் வந்து ஒரு உறவு, அதாவது ஒரு அண்ணன் தம்பியா இருக்கலாம், இல்லை வந்து ஒரு அண்ணன் தங்கையா இருக்கலாம், இல்லை வந்து ஒரு அக்கா தம்பியா இருக்கலாம், ஒரு மாமா மச்சான் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்களும் நானும் ஒரு உறவு. நீங்களும் நானும் வந்து பார்த்தோம்னா ஒரு உறவா இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரே வீட்டில் தங்க முடியும், சமைக்கலாம், சாப்பிடலாம், தூங்கலாம், விளையாடலாம், பயணம் பண்ணலாம், அல்லது அன்பு, அறிவு இந்த மாதிரி விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்ளலாம், அல்லது வந்து ஒரு இன்பம் துன்பம் அப்படிங்கும்போது ரெண்டு விஷயங்களையுமே வந்து நீங்களும் நானும் ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொள்ளலாம். இப்போ நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம்னா ஒரே லைன்ல வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ நான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து உங்களை வந்து ஒரு உறவா நினைக்கிறேன் அப்படின்னா உங்களை என்னோட மைண்ட்ல வந்து ஒரு உறவு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு உங்க மேல வந்து பார்த்தோம்னா ஒரு நம்பிக்கை வச்சு, இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க, பல கோடி மக்கள் இருக்காங்க, எல்லாரையுமே நான் வந்து என்னோட வாழ்க்கைக்குள்ள வந்து வரத்துக்கு அனுமதிக்க முடியாது. அதனால ஏன்னா நான் வந்து உங்களை உறவு நினைக்கும் போது உங்களை நான் வந்து பார்த்தோம்னா என்னுடைய வாழ்க்கைக்குள்ள இருக்கிறதுக்கு அனுமதிச்சு, அதே நேரத்துல உங்களோட நான் நேரம் செலவிடுவேன். நேரம் செலவிடுதல் தான் வந்து பார்த்தோம்னா வாழ்தல். அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. நம்ம ஒண்ணு சொன்னோம் இல்லையா, சாப்பிடலாம் தூங்கலாம்னு சொன்னோம் இல்லையா, அது எல்லாமே வந்து பார்த்தோம்னா அந்த நேரம் செலவிடுதல் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ளேயே வந்து அடங்கிடும். இந்த மாதிரி நாம நம்மளோட உறவுகளோட நேரத்தை செலவிடுறோம் அப்படின்னா எந்த மாதிரி எல்லாம் நேரத்தை செலவிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, நாம நம்மளோட உறவுக்கூட ஒரு நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். அதே நேரத்துல அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அவங்களுடைய ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட உரிமைகளுக்கு நாம வந்து பார்த்தோம்னா மரியாதை கொடுத்து பாதுகாக்கணும். அவங்களுக்கு ஒரு நியாயமான ஆசைகள் இருந்துச்சுன்னா அதை நாம வந்து நிறைவேற்றலாம், அல்லது நிறைவேற்றுறதுக்கு நாம வந்து பார்த்தோம்னா ஒரு உறுதுணையா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். சிம்பிளா சொல்ல போனோம்னா நாம நம்மளுடைய உறவுகிட்ட நல்ல குணங்களோட சேர்த்து நேரத்தை செலவிடணும். இந்த மாதிரி நல்ல குணங்களோட சேர்ந்து நம்ம நேரத்தை செலவிட்டோம்னா என்ன ஆகும்? மன நிம்மதி. அதாவது நாம ஒருத்தரை நம்மளோட மைண்ட்ல வந்து நம்மளுடைய உறவு அப்படிங்கிற மாதிரி நினைச்சு நம்பிக்கை வச்சு நம்மளோட வாழ்க்கைக்குள்ள வந்து அவங்கள வந்து வரத்துக்கு அனுமதிச்சு அவங்களோட நேரம் செலவழிச்சு நல்ல குணங்களை அவங்ககிட்ட காட்டி நாம இருக்கும்போது நமக்கும் சரி அவங்களுக்கும் சரி ஒரு மன நிம்மதி இருக்கணும். இரண்டு பேர் இருக்காங்க, அந்த இரண்டு பேருக்கும் நடுவுல ஒரு உறவு இருக்கு. அந்த உறவுல வந்து ஒரு மன நிம்மதியே வந்து கிடைக்கல, ரெண்டு பேருக்குமோ அல்லது ஒருத்தருக்கோ கிடைக்கல. அப்படி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டால் அந்த ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தோம்னா நிறைய பணம் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம், சொந்தங்கள் இருக்கலாம், நிறைய பொருட்கள் இருக்கலாம். இந்த மாதிரி என்ன இருந்தாலும் அது வந்து அவங்களோட கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்தோம்னா மாற்றி மாற்றி நினைச்சுக்கிறாங்க, ஒருத்தர் இன்னொருத்தரை பத்தி நினைச்சுக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த நேரத்துல அந்த மன நிம்மதி இல்லாத அந்த உறவை நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம எங்க இருக்கோமோ அந்த இடத்துல வந்து நமக்கு யார் பேசினாலும் கால் காதுலே விழுகாது. ஏதோ ஒரு பித்து பிடிச்ச மாதிரி நம்ம இருப்போம். நம்ம வந்து ஒரு பெரிய பங்களால இருந்தாலும் அந்த பங்களாக்குள்ள வந்து நமக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு பத்து பேர் இருந்தாலும் நமக்கு சந்தோஷமே இருக்கவே இருக்காது. அந்த மன நிம்மதி இல்லாத அந்த ஒரு உறவை நம்ம நினைக்கும் போது ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு வந்து பார்த்தோம்னா கடக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். மனசு வலிக்கும், நெஞ்சம் கணக்கும், நம்மளுடைய மைண்ட் வந்து நம்மளுடைய கண்ட்ரோல்லே இருக்காது, நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய கண்ட்ரோல்லே இருக்காது. ஆனா இங்க என்ன பரிதாபம் அப்படின்னு சொல்லும் போது நாம அவங்கள நினைக்காம இருக்க முடியாது. இந்த மாதிரி அந்த இரண்டு பேருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த உறவுல எந்த அளவுக்கு மன நிம்மதி கம்மியாயிட்டே போயிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற அந்த உறவு பிரிஞ்சுட்டே போயிட்டு இருக்கும். ஒரு லெவலுக்கு மேல நம்மளுடைய ஒரு மன நிம்மதி வந்து கம்மியாயிடுச்சுன்னா நமக்கு நம்மளை சுத்தி இருக்கிற மனுஷங்க, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாம அது மேல வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நாம வந்து ரொம்ப தனியா தனிமையா இருக்க ஆசைப்படுவோம். நமக்கு எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது அந்த மன நிம்மதி கம்மியாகிறதுக்கு காரணமா இருந்தா அந்த உறவு மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வருமா? கண்டிப்பா வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. இந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு மெயின் மேட்டருக்கு வருவோம். நடிகர் Dhanush மற்றும் இயக்குனர் ஐஸ்வர்யா. ஸோ அவங்களோட ஒரு வாழ்க்கைக்குள்ள எந்த பிரச்சனை வேணா இருக்கலாம், நமக்கு தெரியாது. அது வந்து அவங்களுக்கும் அவங்களுக்கு நெருக்கமானவருக்கு மட்டும்தான் வந்து தெரியும். ஆனா அந்த பிரச்சனை நமக்கு என்னன்னு நமக்கு தெரியும் தேவை கிடையாது. ஆனால் அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவங்களுக்கு அதோட ஒரு விளைவு இருக்கும் இல்லையா, அந்த ஒரு பிரச்சனையோட ஒரு விளைவு இருக்கும் இல்லையா, அந்த விளைவு வந்து பார்த்தோம்னா அந்த உறவுக்குள்ள மன நிம்மதி கம்மியாயிட்டே வந்துட்டு இருந்திருக்கும். இந்த மாதிரி மன நிம்மதி அந்த ஒரு உறவுல இல்லாததுனாலதான் அங்க விவாகரத்து வரைக்கும் வந்து போகுது.
இது வந்து பார்த்தோம்னா கணவன் மனைவிங்கும் போது அது பிரியிறாங்கன்னா அது பெருசா பேசுறாங்க எல்லாருமே. ஆனால் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பியா இருக்கலாம், அக்கா தம்பியா இருக்கலாம், மாமா மச்சானா இருக்கலாம், இல்ல பெரியப்பா சித்தப்பா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், எந்த உறவா வேணா இருக்கலாம். ரெண்டு பேருக்கு நடுவுல எந்த உறவு இருந்தாலும் நிறைய உறவுகள் வந்து பார்த்தோம்னா விவாகரத்து ஆன மாதிரி தான் இங்க இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒருத்தரோ அல்லது அந்த இரண்டு பேரோ ஒரு தவறு செய்யறாங்க அல்லது அந்த உறவை கையாள தெரியல அப்படிங்கும்போது, அந்த உறவு நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ண தெரியாம இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த உறவுல மன நிம்மதி இருக்காது. அப்படிங்கும்போது அது வந்து ஃபார்மாலிட்டிக்கு ஒரு உறவாக தான் கண்டிப்பா இருந்துட்டு இருக்கு நிறைய உறவுகள். அங்க விவாகரத்துங்கிற ஒரு பேச்சு கிடையாது. ஆனா அது அப்படி ஆன மாதிரி தான் அப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு வாங்க போங்க சாப்பிடுங்க உட்காருங்க இதோட முடிஞ்சு போயிடும். ஒரு ஃபார்மாலிட்டிக்கு உறவு இருக்கும், இல்ல இல்லாமலே பேசாம கூட இருப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள அந்த பிரிவு உறவு மட்டும் பெருசா பேசுறாங்க. கடைசியா நடிகர் Dhanush, இயக்குனர் ஐஸ்வர்யா மற்றும் நடிகர் ரஜினிகாந்த். ஸோ இவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம வந்து கத்துக்க வேண்டிய ஒரு பாடம் என்னன்னு சொல்லும்போது, பணம் முக்கியம்தான். பணத்தை நம்ம வந்து சம்பாதிக்கணும், பணம் நமக்கு நிறைய வேணும், பணத்தை வச்சு நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண முடியும் தான். ஆனா நமக்கு வந்து எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் புகழ் இருந்தாலும் பணத்தால கட்டுப்படுத்த முடியாததும் பணத்தால வாங்க முடியாததும் பணத்தால வந்து உருவாக்க முடியாத சில விஷயங்களும் வந்து பார்த்தோம்னா இந்த உலகத்துல இருக்கு. ஸோ அதுல வந்து பார்த்தோம்னா மனநலம், உடல் நலம் இதெல்லாம் வந்து கெட்டு போச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம மாத்திரை மருந்து வாங்க வாங்க முடியும், சிகிச்சை பெற முடியும். ஆனா முன்னாடி இருந்த ஒரு மனநலத்தையோ முன்னாடி இருந்த ஒரு உடல் நலத்தையோ நம்ம பெற முடியாது. அந்த மாதிரிதான் வந்து பார்த்தோம்னா உறவும் கூட. ஒரு உறவையும் நம்ம வந்து பார்த்தோம்னா பணத்தால வாங்க முடியாது. பணத்தால வரக்கூடிய எந்த ஒரு உறவும் வந்து ரொம்ப நாளைக்கு நிலைக்க போறது கிடையாது. அதனால அந்த ஒரு பாடத்தை நாம வந்து பார்த்தோம்னா கண்டிப்பா நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்துல பணத்தை கையாள தெரிஞ்சுக்கணும், பணத்தை பற்றிய அறிவை நம்ம வளர்த்துக்கணும். ஐம்பதாயிரமோ அஞ்சு கோடியோ நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதை அதை வச்சே நம்மளால வந்து மன நிம்மதியா வாழ முடியல, சந்தோஷமா வாழ முடியல அப்படின்னா, நமக்கு வாழ தெரியல அப்படின்னா, நாம வந்து எவ்வளோ சம்பாரிச்சாலும் நமக்கு எவ்வளோ கோடி கணக்குல பணம் வந்தாலும் நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது நம்ம குடும்பத்துல அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். குடும்பங்கிறத வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. ஒரு பிரபலமான மனுஷங்களுக்கு நடுவுல நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வச்சு வந்து நம்ம வந்து ஒரு வாழ்க்கை பாடம் கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துல மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு வீடியோ நான் வந்து பேசியிருக்கேன். கொஞ்சம் ஈஸியா வந்து நமக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைச்சுதான் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். நடப்பு நிகழ்வுகள், அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம நிறைய வந்து ஃபியூச்சர்ல பேசுவோம். வாழ்க்கை பாடம், நல்ல நல்ல விஷயங்களை நம்ம வந்து எடுத்துப்போம் அதுல இருந்து. அது வரைக்கும் எல்லாருமே வந்து சிரிச்சுட்டே சந்தோஷமா இருங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம், ஓகேங்களா? Until then, Suppuraj Rajan signing off here.